Modi is an credible leader. Modi is an international, the best, the first leader. Modi is an good administrator. Modi is an humanity person. Modi is an very good orator. Modi is an very good leader in international. Modi is a role model for all the international leader. Modi is God. இப்படி சொல்றாங்க மோடியை. But according to me, Modi is not an credible leader. Modi is not an great leader. Modi is not an good administrator. Modi is not an good orator. Modi is not an a good leader, good prime minister. Narendra Modi is an number one criminal in international criminal is Narendra Modi. Is an criminal. Is an fraud. Modi is an four twenty, four twenty and eight forty. Bravely, I am blaming Modi. You are an criminal. You are an accused. Modi is an accused. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு உரிமை என்ன தெரியுங்களா? நமக்கு இருக்கிற ஒரே ஒரு உரிமை எல்லாமே பறிச்சுட்டாங்க. நம்ம உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டது. நம்ம இருக்கிற ஒரே ஒரு உரிமை அந்த ஓட்டு உரிமைங்க. இந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள் வாக்காளர் பெருங்குடி மக்கள். அந்த ஓட்டு உரிமையை கூட நம்ம கிட்ட இருந்து பறிச்சிருக்காங்கன்னு கேட்டா இது எவ்வளவு அக்கிரமம், இது எவ்வளவு அநியாயம். இப்படி தானே நீங்க மூணாவது முறை ஆட்சிக்கு வரீங்க பிஜேபி. எல்லா மாநிலத்திலும் பிஜேபி வட மாநிலத்திலே ஆட்சிக்கு வருகிறது என்று சொன்னால் அது எப்படி சாத்தியம்? இதோ இப்படி கள்ள ஓட்டு போட்டு திருட்டு பசங்க கள்ள ஓட்டு போட்டு வரானுங்க, எல்லாமே திருட்டு ஓட்டுங்க. பீகார்ல கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் ஓட்டர்களை நீக்கியிருக்காங்க. பீகார்ல அறுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள். அந்த வாக்காளர்களை தமிழ்நாட்டிலே சேர்ப்பதற்கு அவர்கள் திட்டம் தீட்டியிருப்பதாக இன்றைக்கு தகவல் வருகிறது. இங்கு தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் தலைவர், தமிழினத்தின் தலைவர், தேச தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இங்க அந்த பாச்சாலாம் நடக்காது. எதிர்கட்சி தலைவர், ஐஎன்டிஏ கூட்டணியுடைய தலைவர், நாளைய பாரத பிரதமர், இளம் தலைவர் ராகுல் காந்தி இதை கண்டுபிடிச்சார். இன்னைக்கு ஐஎன்டிஏ கூட்டணி, காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே இன்னைக்கு மிகப்பெரிய பேரணி. Election Commission is labour for Narendra Modi. Even to C B I is also brave for Narendra Modi. E D, I D totally all are labour for Narendra Modi. எப்படிங்க நாடு முன்னேறும்? தலைவர் கலைஞர் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற கலைஞராக, அறிஞர் அண்ணாவாக, தந்தை பெரியாராக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவன், தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும், பொதுவாழ்வில் தூசிப்படாத இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், தேச தலைவன், திராவிட இனத்தின் தலைவராக இருக்கிற தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற தலைவர் இருக்கிறார். மோடிக்கும் சொல்லுகிறேன், அவரோடு இருக்கிற கேடுகளுக்கும் சொல்லுகிறேன், தலைவர் தளபதி ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் இல்லை, இந்த இந்தியாவுக்கே தலைவர். உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை மிக விரைவிலே தலைவர் தளபதி ஸ்டாலின் புகட்டுவார். மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். ஒரு மாணவர் புரட்சி இந்தியாவில் ஏற்பட வேண்டும். ஒரு இளைஞர் புரட்சி இந்தியாவில் ஏற்பட வேண்டும். பிஜேபி காரர் இல்லாத கேடி, கேப் மாறி, முள்ள மாறி, முச்சோக்கு, four twenty, four twenty, eight forty எல்லா வேலை பிஜேபி பாக்குறாங்க. ஆனா கடைசியில் நம்ம நம்ம உரிமையை திருட்டான் பாத்தீங்களா சார்?
நமக்குன்னு இருக்கிறது ஒன்னே ஒன்னு, அந்த ஓட்டுரிமை சார். அதையே திருடிட்டானே. மக்கள் இப்பொழுதும் விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்ம காலத்துக்கும் பிஜேபி அடிமையா இருக்கணும். இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆங்கிலேயர்களின் ஏகாதிபத்தியம் தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்கள். அவன் ஆட்சியில கூட இப்படி இல்லையேங்க. அக்கார்டிங் டு மீ, இந்த உலகத்தில் நம்பர் ஒன் சர்வாதிகாரி யார் என்று கேட்டால் மோடி தான். கள்ள ஓட்டு சேர்த்து கள்ளத்தனமாக இந்த நாட்டிலே மூணாவது முறை பிரதமராக வருகிற மோடிக்கு மிக விரைவில் இந்த நாட்டு மக்கள் பாடம் புகட்டுவார். நாட்டு கடத்த வேண்டும், மோடியை நாடு கடத்த வேண்டும். பகிரங்கமாக சொல்கிறேன். என் மீது யார் வழக்கு போட்டாலும் சரி, நான் பார்க்காத வழக்கு இல்லை. தமிழகம் முழுவதும் காவல் நிலையங்களில் என் மீது இல்லாத புகார் இல்லை. இந்த புகாரும் கொடுங்க. நான் பிஜேபி காரன் சொல்றேன், மோடியை நாடு கடத்தணும் கண்டிப்பா. மக்கள் பங்களாதேஷ் நடந்த மாதிரி, ஸ்ரீலங்கா நடந்த மாதிரி, அன்றைக்கு ரஷ்யாவிலே ஹிட்லரை ஸ்டாலின் என்கின்ற ஒரு தலைவன் ஒழித்து கட்டினான். இங்கே ஒரு ஸ்டாலின் இருக்கிறார். இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு தேச தலைவன் ஸ்டாலின் என்கின்ற தலைவன் இருக்கிறார். அவர்தான் உங்களுக்கு சாவம் நடிக்கப் போகிறார். ஆமாங்க, ஒரு கள்ள ஓட்டு சேர்த்து கள்ளத்தனமா, திருட்டுத்தனமா, பிராடுத்தனமா, four twenty four twenty eight forty தனமா இன்னைக்கு ஒருத்தன் ஆட்சிக்கு வரான் பிஜேபி காரனா, அவனை நாடு கடத்தாம வேற என்னங்க பண்ண சொல்றீங்க? கண்டிப்பாக மோடி நாடு கடத்த வேண்டும் வேணும். மோடி நாடு கடத்தப்பட வேண்டும். மக்கள் மோடிக்கு பாடம் புகட்டுவார்கள். தலைவர் தளபதி ஸ்டாலின் இந்திய மக்களை காப்பாற்றுவார். நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன். இந்த உலகத்திலேயே எத்தனையோ நாடுகள் இருக்குது. நம்பர் ஒன் ஃப்ராடு கிரிமினல் யாருன்னு கேட்டா நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி தான். நான் இது வரைக்கும் எந்த பதிவிலும் பிரதமரை பேசும்போது மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடிஜின்னு தான் பேசியிருக்கேன். ஆனா இன்னைக்கு அந்த ஆள் பார்த்திருக்கிற வேலை என்ன பாத்தீங்களா? நாடு முழுவதும் கள்ள ஓட்டு சேர்த்திருக்காங்க. நாடு முழுவதும். இன்னைக்கு சோசியல் மீடியால வைரலான ஒரு நியூஸ் என்னன்னு கேட்டா இதுதான். நாடு முழுவதும் கள்ள ஓட்டுங்க. இவங்க எப்படி மூணாவது முறை ஆட்சிக்கு வராங்கன்னு பார்த்தா இப்பதான் தெரியுது நமக்கு இவங்க எப்படி மூணாவது முறை ஆட்சிக்கு வராங்கன்னு. எல்லாம் கள்ள ஓட்டு. மகாராஷ்டிரா ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணம் கள்ள ஓட்டு. யூபியில் ஆட்சிக்கு வராங்கன்னா கள்ள ஓட்டு. டோட்டல் எல்லாமே கள்ள ஓட்டு போட்டு இன்னைக்கு இவங்க ஆட்சிக்கு வராங்க. இதை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டா மிகுந்த மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர், இளம் தலைவர் ராகுல் காந்தி தான் இதை கண்டுபிடிச்சார். இவர் மோடி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா கிரெடிபிள் லீடரா. Modi is an credible leader.
Modi is an international, the best, the first leader. Modi is an good administrator. Modi is an humanity person. Modi is an very good orator. Modi is an very good leader in international. Modi is a role model for all the international leader. Modi is God. இப்படி சொல்றாங்க மோடியை. But according to me, Modi is not an credible leader. Modi is not an great leader. Modi is not an good administrator. Modi is not an good orator. Modi is not an a good leader, good prime minister. Narendra Modi is an number one criminal in international criminal is Narendra Modi. Is an criminal. Is an fraud. Modi is an four twenty, four twenty and eight forty. Bravely, I am blaming Modi. You are an criminal. You are an accused. Modi is an accused. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு உரிமை என்ன தெரியுங்களா? நமக்கு இருக்கிற ஒரே ஒரு உரிமை எல்லாமே பறிச்சுட்டானுங்க. நம்ம உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டது. நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு உரிமை அந்த ஓட்டு உரிமைங்க. இந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள் வாக்காளர் பெருங்குடி மக்கள். அந்த ஓட்டு உரிமையை கூட நம்ம கிட்ட இருந்து பறிச்சிருக்காங்கன்னு கேட்டா இது எவ்வளவு அக்கிரமம், இது எவ்வளவு அநியாயம். இப்படி தானே நீங்க மூணாவது முறை ஆட்சிக்கு வரீங்க பிஜேபி. இன்னைக்கு எல்லா மாநிலத்திலும் பிஜேபி வட மாநிலத்திலே ஆட்சிக்கு வருகிறது என்று சொன்னால் அது எப்படி சாத்தியம்? இதோ இப்படி கள்ள ஓட்டு போட்டு திருட்டு பசங்க கள்ள ஓட்டு போட்டு வரானுங்க, எல்லாமே திருட்டு ஓட்டுங்க. பீகார்ல கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் ஓட்டர்களை நீக்கியிருக்காங்க. பீகார்ல அறுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள். அந்த வாக்காளர்களை தமிழ்நாட்டிலே சேர்ப்பதற்கு அவர்கள் திட்டம் தீட்டியிருப்பதாக இன்றைக்கு தகவல் வருகிறது. இங்கே தமிழ்நாட்டிலே இங்கே தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் தலைவர், தமிழினத்தின் தலைவர், தேச தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். இங்க அந்த பாச்சா எல்லாம் நடக்காது. இங்க அந்த பாச்சா உங்களுடைய வேலைகள் அதெல்லாம் இங்க நடக்காது சார். ஒண்ணு இல்ல சார், ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார். பத்துக்கு பத்து ரூமு சார், பத்துக்கு பத்து ரூமு, பத்துக்கு பத்து ரூம்ல மட்டும் எண்பத்தி ஏழு வாக்காளர்கள் சேர்த்திருக்காங்க. ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல எத்தனை பேருங்க இருக்க முடியும் சொல்லுங்க? ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல எத்தனை பேருங்க இருக்க முடியும்? மிஞ்சி போனா அப்படியே நெருங்கி படுத்தா கூட பத்து பேர் படுக்கலாம். ஆனா எண்பத்தி ஏழு பேர் ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல இருக்கிறாங்க. மகாராஷ்டிரால சேர்த்திருக்கிறான். அதுல இந்து இருக்கிறாங்க, முஸ்லீம் இருக்கிறாங்க, கிறிஸ்டின் இருக்கிறாங்க. மதவாத அரசியல் நடத்துகிற பாஜக கள்ள ஓட்டு சேர்க்கறதுல மட்டும் மதசார்பற்ற நடந்துருக்காங்க. மகாராஷ்டிரால ஒரே ஒரு ரூம்ல மட்டும் எண்பத்தி ஏழு பேர் இருக்கிற மாதிரி கள்ள ஓட்டை சேர்த்திருக்காங்க.
கர்நாடகாவில் அதே மாதிரி பண்ணிருக்காங்க. அப்போ நரேந்திர மோடி மூணாவது முறை பிரதமரா வராபடி என்ன எப்படி வராபடி சொல்லுங்க? மூணாவது முறை நரேந்திர மோடி பிரதமர் என்று சொன்னால் இப்படி கள்ள ஓட்டு போட்டுதான் நரேந்திர மோடி பிரதமராக வந்திருக்கிறார். சார், பீகார்ல ஒரே ஒரு பையன் சார், பீகார்ல ஒரே ஒரு பையன் சார் பத்து ஓட்டு போடுறான் சார். பீகார்ல ஒரே ஒரு பையன் பத்து ஓட்டு போடுறான். அவன் இன்னைக்கு பேசுறான் சோசியல் மீடியால. இன்னைக்கு காலையில இருந்து அந்த வீடியோ, இன்னைக்கு காலையில இருந்து அந்த வீடியோ தான் வைரலா போகுது. அவன் என்ன சொல்றான்னா, அந்த வடமாநில அந்த பையன் சிரிச்சுட்டே சொல்றான். என்ன சொல்றான்னா, மே ஏக் ஆத்மி தஸ் ஓட் தாலா, மே ஏக் ஆத்மி தஸ் ஓட் மே தாலான்னு சொல்லி சிரிச்சுன்னு சொல்றான். நான் ஒரே ஒரு ஆளு பத்து ஓட்டு போட்டேன்னு அவன் சொல்றான். இது நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை நாட்டு மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ மோடியை பார்த்த credible leader, uncorrupted leader, national leader, role model leader, role model prime minister இப்படி எல்லாம் சொல்றீங்கல்ல. டேய், உண்மையான கிரெடிபிள் லீடர் யார் என்று கேட்டால், credible leader in India is our leader தலைவர் தளபதி ஸ்டாலின். Uncorrupted leader in India is our தலைவர் தளபதி ஸ்டாலின். A role model leader in India is our தலைவர் தளபதி ஸ்டாலின். A role model chief minister for all the chief ministers in India, the role model chief minister is our leader தலைவர் தளபதி ஸ்டாலின். A punctual leader in India is our honorable Tamil Nadu chief minister தலைவர் தளபதி ஸ்டாலின். He is a leader, but Modi is not a leader. He is a கேடி, he is a fraud, he is a criminal, he is a rubbish leader, he is a dustbin, he is a drainage. எங்க வாக்குரிமை பறிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? எங்களுடைய வாக்குரிமை பறிப்பதற்கு மோடிக்கு என்ன உரிமை இருக்கிறது? அடிமடியிலே கை வச்சிட்டான் சார். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிக்கிற மாதிரி நம்மளுடைய ஓட்டை திருடுறான்னா இதை மக்கள் யோசிச்சு பார்க்கணும். அவன் அதனாலதான் மக்களை பார்த்தா பயப்படல. ஒரு ஒரு அரசியல்வாதியும், ஒரு ஒரு பிரதமராக இருந்தாலும், முதலமைச்சராக இருந்தாலும், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர், ஒன்றிய அமைச்சர், மாநில அமைச்சராக இருந்தாலும், உள்ளாட்சி பிரதிநிதி யாராக இருந்தாலும், இந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமானராக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் மக்களை பார்த்து பயப்படணும். அவன் மக்களை பார்த்து பயப்படல. ஏன் அவன் ஏன் மக்களை பார்த்து பயப்படுறான்? அடுத்த அடுத்த மக்கள் நமக்கு ஓட்டு போடணும், நல்லது பண்ணாதான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறவன் மக்களை பார்த்து பயப்படுவான். இவன் தான் கள்ள ஓட்டு வச்சிருக்கானே, அப்புறம் இவன் தான் மக்களை பார்த்து பயப்பட போறான்.
கள்ள ஓட்டு போட்டு கள்ளத்தனமாக பிரதமராக வருகிற ஒரு நபர் இன்றைக்கு இந்த நாட்டிலே இருக்கிறார் என்று கேட்டால் நம் நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? ஒரு ஒரு இளைஞரும் சிந்திக்க வேண்டும். ஒரு ஒரு மாணவர் சமுதாயம் சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி ஏற்பட வேண்டும். இந்த பாஜக என்கின்ற இந்த கேடி ஆட்சியை அகற்ற வேண்டும். மோடி என்கின்ற அந்த மக்கள் விரோத மனிதனை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும். நாடு கடத்த வேண்டும் மோடியை. என்னென்னவோ பண்ணாங்க, எல்லாமே சகிச்சுக்கணும். சொன்ன ஒண்ணுமே செய்யல. அது சரி, மக்களை வந்து நாளைக்கு நமக்கு ஓட்டு போடுவாங்க, செஞ்சாதான் ஓட்டு போடுவாங்க நினைச்சா தானே. இவன் தான் கள்ள ஓட்டு வச்சிருக்கானே, அப்புறம் இவன் எப்படி மக்களுக்கு செய்வான்? எல்லார் அக்கௌண்ட்லயும் பாஞ்சு லட்சம் போடுறேன்னு சொன்னாங்க, அப்புறம் ஏமாத்திட்டாங்க. கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க? வெளிநாட்டுல இருக்கிற கருப்பு பணத்தெல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்தா ஒரு ஒரு அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போடலாம் தான் சொன்னமே தவிர பதினஞ்சு லட்சம் போடணும்னு நாங்க சொல்லலையே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மோடி சொல்றது உண்மை. எல்லா அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் போட மோடி சொன்னது உண்மை. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க சார், இன்னைக்கு கார் இல்லாத வீடே இல்லை. இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, டோல்கேட்டே கிடையாதுன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? இதே பாரதிய ஜனதா கட்சி இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் தந்த வாக்குறுதியில டோல்கேட்டே கிடையாதுன்னாங்க. நாங்கெல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா சுத்துறவங்க, எங்களுக்கு டோல்கேட்டுக்கே மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகுதுங்க. ஆனா இன்னைக்கு டோல்கேட்டு அவங்க இருக்குது. இப்படி எதுவுமே சொன்னது மோடி செய்யல. அவர் போடுற துணி பாத்தீங்கன்னா பத்து லட்சம் பாஞ்சு லட்சம். அவர் போற பிளைட்டு பலாயிரம் கோடி. மக்கள் பணத்துல, மக்கள் வரி பணத்துல ஒரு உல்லாசமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நமது பிரதமர் மோடி. இதுக்கெல்லாம் என்னடா காரணம்னு கேட்டா அந்த கள்ள ஓட்டு, திருட்டு ஓட்டு. இந்த திருட்டு ஓட்டு போட்டு அந்த திருட்டு ஓட்டுல இன்னைக்கு நீ மூணாவது முறை பிரதமரா வந்துட்டு நாலாவது முறையும் நாங்க தான், நாலாவது முறையும் நாங்க தான் வருவோம்னு பாஜக சொல்றான்னா அவன் எந்த தைரியத்துல சார் சொல்றான் நாலாவது முறை நாங்க தான் வருவோம்னு? கொஞ்சம் சொல்லுங்க சார். நாலாவது முறை நாங்க தான் வருவோம்னா இந்த திருட்டு ஓட்டு கள்ள ஓட்டு வச்சு சொல்றான் நாங்க நாலாவது முறை வருவோம்னு சொல்லி. உண்மையிலேயே சொல்ற, நாடு அழிவு பாதையில சென்று கொண்டிருக்கிறது. நான் மோடிக்கு ஒன்று சொல்லுகிறேன், டோல்கேட் இல்லைன்னு சொன்னார் ஒருத்தர், எனக்கு கமெண்ட்ல கேக்குறாரு, கொங்கு ஜீவான்னு சொல்லி சொன்னாங்க. நான் வேணா நாளைக்கு அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
Tollgate இல்லைன்னு சொன்னாங்க, டோல்கேட் இல்லைன்னு சொன்னாங்க, கேஸ் விலை குறைக்கிறேன்னு சொன்னாங்க, பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு சொன்னாங்க, டீசல் விலை குறைக்கிறேன்னு சொன்னாங்க, ஜிஎஸ்டி வரி குறைக்கிறேன்னு சொன்னாங்க, தமிழ்நாடுக்கு தர வேண்டிய எல்லா ஜிஎஸ்டி கொடுக்கறேன்னு சொன்னாங்க, விலைவாசி குறைக்கிறேன்னு சொன்னாங்க, எல்லா மாநிலத்துக்கும் என்ன எவ்வளவு நிதி கொடுக்கணுமோ அந்த நிதிகள் எல்லாம் வழங்கப்படும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு எதுவுமே சொன்னது எதுவுமே செய்யாம எல்லாமே ஏற்றிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி பணம் கொடுக்கணும்? அந்த மாமி, ஊர்கா மாமி, எங்க ஆயா நிர்மலா சீதாராமன், தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு பார்லிமெண்ட்ல பேசல. தமிழ் படிச்சா பிச்சை கூட எடுக்க முடியாதுன்னு பார்லிமெண்ட்ல பேசுனாங்களா இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? சொல்லுங்க. ஒரு பிரதமருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணுமோ அவ்வளவு மரியாதை மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர், தமிழினத்தின் தலைவர், தேச தலைவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதி கொடுக்கிறார். நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கிறார். ஆனா அந்த மரியாதை பிரதமர் மோடி காப்பாத்துகிறாரா? நீ உண்மையான மக்கள் தலைவனா இருந்து மக்களுக்கு நல்லது பண்ணி மூணாவது முறை இல்ல பத்து முறை கூட இந்த நாட்டுக்கு பிரதமரவா. ஆனா திருட்டுத்தனமா போலி ஓட்டை சேர்த்து திருட்டுத்தனமா பிரதமரா வர மோடியை திருடன் சொல்லாம வேற என்னங்க சொல்ல சொல்றீங்க? நான் இது வரைக்கும் பிரதமரை கண்டிச்சு நான் இது வரைக்கும் எந்த பதிவு நான் போட்டதே கிடையாது. போ, நம்ம நாட்டுக்கு பிரதமர் மூணாவது முறை பிரதமரா வரார், மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க, இப்பதானே தெரியுது. மூணாவது முறை மோடி எப்படி பிரதமரா வராரு இப்பதானே சார் தெரியுது. எவ்வளவு அநியாயங்க, எவ்வளவு அக்கிரமம். அவன் தைரியமா இருக்கிறான். மீண்டும் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும், எங்களை ஒண்ணும் புடுங்க முடியாதுன்னு சொல்றான்னா ஆமா அப்படிதான் சொல்லுவான். அவன் தான் திருட்டோடு சேர்த்து வச்சாங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில். இதை தைரியமா காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர், ஐஎன்டிஏ கூட்டணியுடைய தலைவர், நாளைய பாரத பிரதமர், இளம் தலைவர் ராகுல் காந்தி இதை கண்டுபிடிச்சார். இதை திசை திருப்புறத்துக்கு என்ன பண்றான் பாத்தீங்களா சார்? எப்பவுமே சார் இந்த பிஜேபி மட்டும் ஒண்ணு சொல்லிட்டுங்களா சகோதர சகோதரிகளே, நாட்டுல எதுனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா போருன்னு சொல்லிடுவான், எல்லையில பிரச்சனை. இப்போ ராணுவ தளபதி மோடி சொல்லி ராணுவ தளபதி எனக்கு அறிக்கை வெளியிடுறாரு. என்னன்னு கேட்டா, மிக விரைவிலே இந்தியாவிலே போர் வரப்போகிறது. இந்தியாவிற்கு பாகிஸ்தானுக்கோ இந்தியாவிற்கோ சைனாவிற்கோ எல்லையிலே ஒரு மிகப்பெரிய போர் நடைபெறப் போகிறது. நாட்டு மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். ராணுவ வீரன் மட்டுமில்லை, ஒருவர் இந்த நாட்டின் குடிமகனும் போருக்கு தயாராக வேண்டும். போர் வருகிறதுன்னு கிளப்பி விட்டான் சார். அதாவது திசை திருப்புறது. இன்னைக்கு இவன் கள்ள ஓட்டை சேர்த்தான் இல்ல, இவன் கள்ள ஓட்டு சேர்த்தான் இல்ல, இதை நாங்க பெருசுபடுத்தணும்னா இது மக்கள்கிட்ட ராகுல் காந்தி பேசினாரு பார்லிமெண்ட்ல, எல்லாம் இது இந்த இந்த விஷயத்தை பெருசாக்கிட்டாங்க.
பார்லிமெண்ட்ல இந்த விஷயத்தை பெருசாக்கிட்டாங்க சார். இன்னைக்கு ஐஎன்டிஏ கூட்டணி, காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாமே இன்னைக்கு மிகப்பெரிய பேரணி. இந்த மோடி அரசை மரியாதைக்குரிய சகோதரி பிரியங்கா காந்தி இப்படி கைத்தட்டி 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 பஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க, கிண்டல் பண்ணிட்டு போறாங்க. சோ இந்த இஷ்யூ இன்னைக்கு இந்தியாவில பேசப்படுற ஒரு முக்கியமான இஷ்யூ, ஒரு முக்கியமான சோசியல் மீடியால ஒரு வைரலா போகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கள்ள ஓட்ட போலி ஓட்டை சேர்த்த இதுக்கு துணை போனது யாருன்னு கேட்டா தேர்தல் commission. Election commission is labour for Narendra Modi. I am blaming I am blaming bravely. Election commission is labour for Narendra Modi. Even to C B I is also brave for Narendra Modi. E D, I D, totally all are labour for Narendra Modi. எப்படிங்க நாடு முன்னேறும்? நாங்க ஏதோ திமுக மோடியை திட்டணும்னு நாங்க பேசிட்டு இல்லைங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த கள்ள ஓட்டு சமாச்சாரம். ஆனா ஒண்ணு ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இந்த நாட்டுல ஒரு தலைவன் ஒருத்தர் இருக்கார். இந்த உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு தலைவன், வரிப்புலி பட்டாளத்தின் வரலாற்று நாயகன், முறுக்கேர் இளைஞர்களின் போர்முகட்டு தலைவன், ரத்த தடாகத்தில் பூத்திட்ட குறிஞ்சிமலர் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாம் கலைஞர், வாலிப கலைஞர், தலைவர் கலைஞர் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற கலைஞராக, அறிஞர் அண்ணாவாக, தந்தை பெரியாராக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவன், தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும், பொதுவாழ்வில் தூசிப்படாத இந்தியாவில் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், தேச தலைவன், திராவிட இனத்தின் தலைவராக இருக்கிற தலைவர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற தலைவர் இருக்கிறார். மோடிக்கும் சொல்லுகிறேன், அவரோடு இருக்கிற கேடிகளுக்கும் சொல்லுகிறேன், தலைவர் தளபதி ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் இல்லை, இந்த இந்தியாவுக்கே தலைவர். உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை மிக விரைவிலே தலைவர் தளபதி ஸ்டாலின் புகட்டுவார். மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். ஒரு மாணவர் புரட்சி இந்தியாவில் ஏற்பட வேண்டும். ஒரு இளைஞர் புரட்சி இந்தியாவில் ஏற்பட வேண்டும். ஏன்னா ஊழல் பண்றான், அத்தை பண்றான், இத்த பண்றான், என்னென்னவோ பண்றான், மதவாத அரசியல் பண்றான். பிஜேபி கார இல்லாத கேடி கேப் மாறி முள்ள மாறி முச்சோக்கு four twenty four twenty eight forty எல்லா வேலை பிஜேபி பாக்குறான். ஆனா கடைசியில் நமக்கு நம்ம உரிமையை திருட்டான் பாத்தீங்களா சார். நமக்குன்னு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, அந்த ஓட்டு உரிமை சார். அதையே திருட்டானே. மக்கள் இப்பொழுதும் விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்ம காலத்துக்கும் பிஜேபி அடிமையா இருக்கணும். இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆங்கிலேயர்களின் ஏகாதிபத்தியம் தமிழ்நாட்டில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்கள். அவன் ஆட்சியில கூட இப்படி இல்லையேங்க. According to me, இந்த உலகத்தில் நம்பர் ஒன் சர்வாதிகாரி யார் என்று கேட்டால் மோடிதான், மோடிதான். கள்ள ஓட்டு சேர்த்து கள்ளத்தனமாக இந்த நாட்டிலே மூணாவது முறை பிரதமராக வருகிற மோடிக்கு மிக விரைவில் இந்த நாட்டு மக்கள் பாடம் புகட்டுவார். நாட்டு கடத்த வேண்டும், மோடியை நாடு கடத்த வேண்டும். பகிரங்கமாக சொல்கிறேன். என் மீது யார் வழக்கு போட்டாலும் சரி, நான் பார்க்காத வழக்கு இல்லை. தமிழகம் முழுவதும் காவல் நிலையங்களில் என் மீது இல்லாத புகார் இல்லை. இந்த புகாரும் கொடுங்க. நான் பிஜேபி காரன் சொல்றேன், மோடியை நாடு கடத்தணும் கண்டிப்பா. மக்கள் பங்களாதேஷ் நடந்த மாதிரி, ஸ்ரீலங்கா நடந்த மாதிரி, அன்றைக்கு ரஷ்யாவிலே ஹிட்லரை ஸ்டாலின் என்கின்ற ஒரு தலைவன் ஒழித்து கட்டினான். இங்கே ஒரு ஸ்டாலின் இருக்கிறான். இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு தேச தலைவன் ஸ்டாலின் என்கின்ற தலைவன் இருக்கிறார். அவர்தான் உங்களுக்கு சாவம நடிக்கப் போகிறார். ஆமாங்க, ஒரு கள்ள ஓட்டு சேர்த்து கள்ளத்தனமா, திருட்டுத்தனமா, பிராடுத்தனமா, four twenty four twenty eight forty தனமா இன்னைக்கு ஒருத்தன் ஆட்சிக்கு வரான் பிஜேபி காரனா, அவனை நாடு கடத்தாம வேற என்னங்க பண்ண சொல்றீங்க? கண்டிப்பாக மோடி நாடு கடத்த வேண்டும் வேணும். மோடி நாடு கடத்தப்பட வேண்டும். மக்கள் மோடிக்கு பாடம் புகட்டுவார்கள். தலைவர் தளபதி ஸ்டாலின் இந்திய மக்களை காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம். குடியாத்தம் குமரன்.